Let us go back to Haggai. இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ரெண்டாவது டெம்பிள் கட்டுறதுக்கு சாலமன் டெம்பிள் இடிக்கப்பட்டது. சாலமன் கட்டின, கிங் சாலமன் கட்டின இது இடிக்கப்பட்டது. ரெண்டாவது டெம்பிள் சிறை பிடிக்கப்பட்டு போனார்கள். ரெண்டாவது டெம்பிள் கட்ட சமயத்தில் கர்த்தர் அதை எழுப்புகிறார். மக்களுடைய சிந்தனை தட்டி ஏன் இதை கொண்டாடுறேன்னா, இன்னைக்கு நம்மளும் அது நம்முடைய ஆலயத்தை கட்டணும். நம்முடைய ஆலயத்தை கட்டுறோம்னா ஆலயத்தை கட்டுறது மட்டும் இல்லை, நம்ம பில்டிங்கை ஒன்று நம்ம பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்கணும். அந்த கான்செப்டில் தான் ஃபஸ்ட்டு நான் போகிறேன். நம்மளே நாமளே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தை சாப்பிடுவோம்னு கம்யூனியன் எடுக்கும்போது சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு ஒரு குளிர் விட்ட நிலையில தான் இருக்கிறோம் நம்ம. ஆக்சுவலாக எல்லாருமே அலட்சியமாக நிர்விசாரமாக தேவனுடைய வருகை சமீபமாக இருக்குது. உண்மையாக இந்த நிர்விசாரமானது எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்குது. இது it's an infection. அப்போ கர்த்தர் நம்ம தன்னுடைய ஆலயத்தை, that is நம்ம எல்லாரையும் தன்னுடைய சபையை சேர்க்கும் காலம் வந்துவிட்டது. அவர் தயார் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்போ அந்த சமயத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். இந்த 10 கன்னிகைகள் மாதிரி அதில் 5 பேர் தான் ரெடியாக இருந்தாங்க. That is actually 50%. கர்த்தர் வரும்போது 5 பேர் தான் மேலே போவாங்கன்னா அப்புறம் what's the point in this thing? இன்றைக்கி ஒன்று ஆலயத்தை கட்டணும், ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்டணும், அது உண்மைதான். முதல்ல உள்ளக்குள்ள இருக்கிற ஆலயத்தை கட்டணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம இஷ்டத்துக்கு நடந்துட்டு போயிடலாம். நேற்று 2-3 காரியங்களை படித்தேன். நேற்று முந்தா நேற்று 2-3 வீடியோஸ் பார்த்தேன். அந்த 12 சீஷர்கள் இருக்காங்க. இயேசுவின் 12 சீஷர்கள். 12 பேரில் 11 பேர் மார்ட்டர்ஸ், தங்க உயிரை கொடுத்தாங்க. ஒரே ஒரு ஆளை தவிர்த்து அவரையும் டார்ச்சர் பண்ணாங்க, எண்ணெய் கொப்பரையில் போட்டு, ஆனாலும் உயிரோட இருக்கும்.
அவனுக்கு எப்படி சாவடிக்கிறதுன்னு தெரியல அவங்களுக்கு. மிச்சங்கள்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்தது தோமான்னு நினைக்கிறோம், இல்லை பர்த்தலமேயு அப்படின்னு ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆளும் வந்தார். அந்த ஆள் நார்த் இந்தியாவுக்கு வந்தார். ஆனால் வந்துட்டு போயாச்சு. தோமா இங்கே உயிர் விட்டார். Bartholomew went and died in I think Armenian. அதனால தான் அங்கே கிறிஸ்டின் மூமெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அர்மீனியாவில். இது படிக்கும்போது எல்லாருமே அப்போஸ்தலர்களில் எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தங்க உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆண்டவரோட மூவ் பண்ணவங்க தங்க தியாக உள்ளத்தோட அவங்க போயிருக்காங்க. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தில் கொன்னாங்க, ஏரோது கொலை பண்ணான். ஃபர்ஸ்ட் மாட்டர் அவன். அவனுக்கு அது தெரியல. He rather preferred dying and going back to the Lord. அப்ப what was there in Jesus Christ? இதுதான் நம்ம யோசனை பண்ணோம். அவர்கிட்ட என்னதான் இருந்துச்சு? தங்க உயிரையும் கொடுக்கறதுக்கு மக்கள் துணிந்தாங்க. இன்னைக்கும் அதுதான் நடக்குது. Wherever Christianity is there, God never wanted violence, retaliateன்னு சொல்லல, அன்புனால வெல்லுன்றாரு. இன்ஃபேக்ட் ஜான் காஸ்பல் எழுதின ஜான் இந்த 3 அதிகாரம் எழுதினாரு. அவர் கடைசியில தேவனுடைய அன்பை பத்தி தான் பேசுறார், வேற எதையும் பேசல. He never spoke about anything else. Love one another, love one another, அதை தான் பேசுறாரு. நம்ம உண்மையாவே அதை செய்கிறோமா? இதெல்லாம் ஆலயம் கட்டுறதுக்கு முதல் படி, லவ் ஒன் அனதர். உன்னை முதலாவது தேவனுடைய தேவராய் கர்த்தரை இது பண்ணணும். ரெண்டாவது ஒருவரை ஒருவர் அன்பு கூறணுங்க, தாங்குங்க. பலவீனர்களை தாங்குங்க. நம்ம சபையில் கூட பலவீனர்கள் இருப்பாங்க, அவங்கள தாங்குங்க. எல்லா சபைகளும் இங்கே வர்றது நிறைய பேர் வெளி சபை மக்கள் வராங்க, அவங்களெல்லாம் தாங்கி தான் அனுப்புகிறோம். அப்போ அவங்க அவங்க சபைங்களுக்கு போட்டோம். ஆனால் இங்கே வந்து அந்த ஊழியத்தை செய்யணும். ஊழியன்றது நிறைய வகைப்படும். இது ஒண்டி சபை கட்டுறது ஒண்டி ஊழியம் இல்லை, எத்தனையோ வகைப்படும். இந்த மினிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா வசனத்தை சொல்கிறது, இண்டிவிஜுவல் இவாஞ்சலைசேஷன் உள்ள பண்ணுறது. இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து புக்கு பிரிண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், அது கூட இன்ஃபேக்ட் அது வந்து it has to go to various places.
அப்ப நிறைய பேர் இப்ப இந்த இடத்துக்கு வருவோம். இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு ஏற்ற காலம் வரவில்லை என்கிறார்கள் என்று கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் சொல்றார். இது உண்மையாவே நம்ம சொல்றோமா இல்லையா? Satan is crushing us from all the corners of our life. என்ன பண்றான்? குடும்பத்தின் பாரம், மனைவியின் பாரம், பிள்ளைகள் பாரம், அந்த பாரம், இந்த பாரம், வியாதிகள், கஷ்டங்கள், தொல்லைகள், துன்பங்கள், இப்படி கொடுத்து நம்ம அட்டென்ஷனை டைவர்ட் பண்றோம். தேவனோடு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு முன்ன கர்த்தர் என்ன சொல்ற, நீ என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, என்னோட டைம் இரு, நான் உன்னை உயர்த்துவேன், நான் உனக்கு எந்த தொல்லையும் வராதபடி பார்த்துக்கொள்வேன். In fact, let us go to the book of Genesis. அந்த இடத்துல வந்து ஆதாம் செய்த பாவமே அவன் மனைவியோட ஒன்றா இருந்தான், தப்பு கிடையாது. ஆனால் அவன் தனித்திருந்தான், தேவனோடு இல்லை. தேவன் மத்தியான வேளையில வராரு, அவங்களோட பேசுறாரு. அவனுக்கு பாவம்னு என்னன்னு தெரியாது. ஆனா அந்த இடத்துல வந்து என்ன பண்றான், மனைவியும் இவனும் தனியா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் வரான் பிசாசு, தூக்கி எடுத்துட்டு போயிடுறான். எடுத்துட்டு போயிட்டு அந்த அம்மாவை போய் காலி பண்ணிடுறான். அந்த அம்மாவுக்காக தன்னுடைய லைஃப்பையும் இவன் சாக்ரிஃபைஸ் பண்ணான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஜெபம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சமயத்தில் பிசாசு உள்ள நுழையிறது கஷ்டம். There is bonding is there. அந்த சமயத்தில் பிசாசு உள்ள என்ட்ரி போட முடியாது. யோசனை பண்ணும், ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா, இப்போ உன்னத பாட்டில் தானே பார்க்குறோம், எப்போ வருவார், எப்போ இந்த மாதிரி யோசனைகளில் இருந்திருந்தாங்கன்னா sin would not have come and there is no need for salvation. But முடிஞ்சாச்சு. அப்போ இயேசுவே வந்திருக்க வேண்டிய தேவையில்லை. உடனே நான் தேவையில்லைன்னு சொன்னேன்னா வேற மாதிரி எடுத்துக்காத, ஃபுல் கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கோங்க. If sin wouldn't have been there. இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரே ஒரு Savior is there, that is Jesus Christ. அப்போ அவர் சொல்கிற வழிகளில் நம்ம போகலைன்னா இங்கே நம்ம என்ன சொல்கிறோம், டைம் இல்லை எங்களுக்கு, அதான் காலம் வரல, கர்த்தருடைய வருகை மெதுவாக இருக்கட்டும், அது சமயத்தில் அல்லேலூயா அப்படின்னு சொன்னோன்னா தூக்கிட்டு போயிடுவார் மேலே. சாரி, அதெல்லாம் நடக்க போறதில்லை. அவர் வழிகளில் நடந்தால் போவோம், இல்லாட்டி போக மாட்டோம். அதான் கீழே வரும் அந்த கிறிஸ்து காலத்தில் with the twinkling of an ஐன்னு போட்டிருக்கோம் பைபிளில் அந்த வார்த்தை. அதே மாதிரி ட்விங்க்லிங் ஆஃப் அன் ஐயில் உலகம் மாறிட்டு வருது. It's not the time we had. எங்களுக்கு இருந்த டைம் மாதிரி இல்லை. இப்போ உங்கள் காலம் பட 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 படன்னு சுத்துது. உங்கள் பிள்ளைங்களுக்கு காலமெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியாது. நல்ல மெஷின். கர்த்தர் சொல்றாரு, எங்களுக்கு காலம் வரல. மனுஷன் என்ன பண்றான், காலம் வேணுன்றதுக்காக மெஷினை உருவாக்குறான். 100 பேர் சேர்ந்து வேலை செய்கிற வேலையை ஒரே மெஷின் செய்திரும். அப்போ எனக்கு டைம் இருக்கணுன்றான். ஒரு மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுறான், எனக்கு அதனால தான் வேலை இழப்புகள்.